ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணி ஒரு அபாரமான ஒரு வெற்றி வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச்லாம் முடிஞ்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ரோஹித் சர்மா வந்து சூப்பராக ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதாவது கிரிக்கெட்டை தாண்டி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதாவது டென்னிஸ் வந்து இப்போதைக்கு வந்து ஆஸ்திரேலியன் ஓப்பன் வந்து நடைபெற்று வருது. எனவே வந்து இந்த மேட்ச்லாம் முடிச்சிட்ட பிறகு அவரும் தினேஷ் கார்த்திக் எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா மேட்ச் பார்க்க போயிருக்காங்க. அது யாரோட மேட்ச்னாக்கா ரஃபெக் நாடலோடைய மேட்சை வந்து பார்த்துருக்காங்க. ரஃபெக் நாடல் வந்து சூப்பராக வந்து ரவுண்ட் 32ல் வந்து சூப்பராக வந்து ஆடி இருப்பார். அதுலேயும் வந்து 3 செட்களையும் வந்து நேருக்கு நேராக வந்து ஜெயிச்சும் இருப்பார். அதனால் வந்து அதுக்கப்புறமா வந்து இந்த மேட்ச்லாம் முடிஞ்சிட்ட பிறகு அதில் போஸ்ட் கொடுத்த மாதிரி தினேஷ் கார்த்திக்கும் ரோஹித் சர்மா இருக்கிற மாதிரி இருக்கிற ஃபோட்டோவை வந்து அவர் வந்து என்ஜாய் பண்ண மாதிரி ட்விட்டரில் வந்து போட்டிருக்காரு. அதாவது வந்து ஆல்ரெடியாக வந்து கிரிக்கெட்டை தாண்டி வந்து ரோஹித் சர்மாவுக்கு டென்னிஸும் பிடிக்கும்ன்றதுல இதுலேருந்து தெரிய வருதுன்னு சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா மூணாவது ஒரு நாள் போட்டியில் எந்த மாதிரி ஆட்டத்தை விளையாடுவாருன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.